வணக்கம் மக்களே! இந்த வீடியோ வந்து நீங்க பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ கீழ நான் ஒரு டிஸ்கிரிப்ஷன் லிங்க் குடுப்பேன். ஸோ அந்த லிங்க்ல வரிசையா இருக்கக்கூடிய வீடியோஸ்லாம் நீங்க பார்த்துட்டு வந்தா தான், இப்ப நான் எதுக்காக இத பத்தி பேசுறேன் அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ பல்லவர்கள் யார்? அப்படின்றது தான் நம்ம பேச போறோம். கீழ மெம்பர்ஷிப் வீடியோவா தான் இருக்கும். ஸோ மெம்பர்ஷிப்ல ஆட் ஆகி பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு இன்ட்ரோ குடுக்குறதுக்காக. ஸோ சிம்பிளான விஷயம். இந்த பல்லவர்கள் யார் அப்படின்னு நம்ம தேடும்போதே, சதவாகனன் அப்படின்னு சொல்லிட்டு சாலிவாகனன் அப்படிலாம் பேர் வருதுல்ல. ஸோ சதவாகனன் அப்படின்ற ஒரு கேரக்டர் வருது. இந்த சதவாகனன் போட்டோம்னா உஜ்ஜயினி வரைக்கும் போகுது. ஸோ விக்ரமாதித்யன், சதவாகனன். ஸோ அப்புறம் அவங்களுக்கு அப்புறம் உருவான ஒரு எம்பையர்ஸ், ஸோ மூவேந்தர்கள், சோழர்கள், செப்புக்கு வட்டயம், இந்த விஷயங்கள் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கோம். ஸோ லிங்கை பாருங்கள். மூன்றாம் கிபி மூன்றாம் நூற்றாண்டுலேருந்து இப்போது ஐரோப்பியர்கள் வருகை நடந்துச்சுல, அது வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்தையுமே அந்த வீடியோவில் நான் மெம்பர்ஷிப்பில் போட போகிறேன். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு அட்டவணை புரிய ஆரம்பிக்கும். இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்றது உங்களுக்கு புரியும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னா கீழே மெம்பர்ஷிப் லிங்க் கொடுத்துருப்பேன். ஸோ ஆட் ஆகி பார்த்துக்கோங்க. Kathir three point O அந்த பழைய சேனலில் தான் மெம்பர்ஷிப்பில் போட போகிறேன், இதில் போட மாட்டேன். ஸோ அந்த சேனல் மெம்பர்ஸ் ஆல்ரெடி மெம்பர்ஸ் ஆகி ஆயிருப்பீங்க. ஸோ அவங்களுக்கு அந்த வீடியோ விசிபிள் ஆகும். புதுசாக ஆகலை அப்படின்னு நினைக்கிறவங்க அதில் போய் மெம்பர்ஷிப் ஆகிக்கோங்க. மெம்பர்ஷிப் ஆகிறது ரொம்ப சிம்பிளான விஷயம். இப்போ ஜாயின்ற பட்டன் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ண போகிறீங்கல்ல, சப்ஸ்கிரைப் பண்ண போகிற பட்டனுக்கு பக்கத்தில் ஜாயின் ஒரு பட்டன் இருக்கும். ஸோ இந்த ஜாயின்ற பட்டன் கொடுத்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரிஸ் வரும். உங்களுக்கு எந்த வீடியோஸ் பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கேட்டகரியில் கிளிக் பண்ணி அதில் நீங்கள் ஜிபே பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ஒரு பாஸ்வேர்டு கேட்கும். ஸோ நீங்கள் எந்த ஜிபே ஓப்பன் பண்ணிப்பீங்கல்ல, ஸோ ஜிபே ஓப்பன் பண்ணும்போது எந்த மெயில் ஐடி கொடுத்துருப்பீங்க, ஒரு மெயில் ஐடியை போட்டு தான் ஒரு ஜிபே ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. ஸோ கூகுள் பே ஓப்பன் பண்ணியிருப்பீங்க. அந்த கூகுள் பே எந்த மெயில் ஐடி போட்டு ஓப்பன் பண்ணீங்களோ அந்த மெயில் ஐடியோட பாஸ்வேர்டு கொடுக்கணும். பாஸ்வேர்டு கொடுத்தீங்கன்னா உள்ளே போயிடும். நீங்கள் போய் பே பண்ணிடலாம். பே பண்ணிவிட்டு நீங்கள் பார்க்க ஆரம்பிச்சிடலாம். சிம்பிளான ப்ராசஸ் தான். இது தெரியல அப்படின்னா கூகுளோட தேடி பாருங்கள். இதுதான் சிம்பிள் ப்ராசஸ்.